கலைஞர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு நான் போனேன்னா மணிக்கணக்கில் என்கிட்ட வந்து மேலே வர சொல்லி போய் அவருடைய உதவியாளர் சண்முகநாதன் சார் இருப்பார். கீழே போகும்போது ஒரு 10 மணிக்கு நான் அப்பாயின்மெண்ட் போனால் சீக்கிரம் வந்துடுங்க சார், அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு விளையாட்ட சொல்லுவார். நான் விளையாட்ட சொல்ல விட்டால் வந்துடுறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி போனால் கல்யாணம் நிறையா வெயிட் பண்ணுறாங்க போல் இருக்குன்னு சொன்னாங்க. கூட இருக்கட்டியா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது கலைஞருக்கு. இருந்தாலும் புதுசாக கேட்குற மாதிரி ஒன்று ஒன்று அது எப்படியா இது எப்படியா, நம்ம பிஜேபியில் இருக்கும்போதோ அப்போ எம்பியாக இருக்கும்போதோ அங்கே மத்திய பிரதேச எப்படியா யூபியில் என்ன எந்தையா கேட்பார். அந்த மாதிரி எல்லா விஷயமும் அவருக்கு அவர் பெரிய அனுபவசாலி, பெரிய ராஜதந்திரி கலைஞர். இருந்தாலும் புதுசாக கேட்குற மாதிரி கேட்பார், பேசிகிட்டு இருப்பார். அது மாதிரி எங்கள் சுற்றுப்பயணங்கள்லாம் வந்தால் என்னை வண்டியில் ஏற்றாமல் போக மாட்டார் அந்த ஏரியாக்கள். அந்த மேடையில் என்னையும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு பேச வைப்பார். அது மாதிரி ரொம்ப பிடிச்ச மாதிரி இருப்பார். கட்சிக்கு என்னை கூப்பிட்டார் பல தடவை, வந்துருங்க கூப்பிட்டுட்டு இருந்தார். நான் தான் போகல.